வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரியும் பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா, அர்ச்சுனா எம்பி இந்த வர்ற எலெக்ஷனில் உள்ளூராட்சி சபையோ இல்லை யாழ்ப்பாண சபையோ இல்லது மாகாண சபை தேர்தலோ நடந்தால் அதில் அர்ச்சுனா சார்ந்திருக்கின்ற கட்சி 80% வாக்களை பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபர் ஒருவருடைய கருத்து கணிப்பில் அவருடைய ஃபாலோவர்ஸ் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக எங்களுடைய சில கருத்துக்களை சொல்ல போகிறோம். முதல் விஷயம், அர்ச்சுனா வந்து தன்னுடைய ஒஃபிஷியலாக இன்னும் தன்னுடைய கட்சியோ இல்லை தன்னுடைய அமைப்பு சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரையுமே வந்து வெளிவிடையில. அவரும் கௌசல்யா மட்டும்தான் இன்னுமே தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கணும். சரி, இதுக்கு முன்னம் கொஞ்சம் பேர் இருந்தவை அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அவன் இருந்தவதான் அந்த 8-9 பேர் சுயேட்சை குழுவில் சேர்ந்து போட்டிவிட்டவ. அதில் உடனடியாகவே 3 பேர் வந்து துரோகி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த எலெக்ஷனுக்கு முதல், எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முதலே அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் மிச்சமான இருந்தார்கள் ஒரு ஓகே ரகம் அப்படின்ற மாதிரி கொண்டு எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் கொண்டு போகப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு மிச்சாக்களையும் வந்து காணையில் அவ கலட்டி விடப்பட்டார்களா அல்லது அவர்களாக விலகிட்டார்களா அப்படின்றது தெரியல. ஆனால் அந்த எலெக்ஷன் முடிஞ்சு, அதாவது எம்பி ஆயின அர்ச்சுனா வந்து எம்பி ஆயினதுல இருந்தே அடுத்த குறி மாகாண சபை தான், உள்ளூராட்சி சபை தான், மாநகர சபை தான் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற நேரத்தில் ஏன் அவர் வந்து அவரை அவையில் எல்லாத்தையும் விலக்கினவர் அல்லது ஏன் விலகி போக விட்டவர் அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. காரணம், எங்களோட அந்த நேரம் கஷ்டப்பட்டு இருந்தவர்களை வந்து நாங்கள் விலக்கி கொண்டே இருந்தோம். தொடர்ச்சியாக அவர் விலகி போறதுக்கு அனுமதித்தாலோ அல்லது நாங்களா விலக்கினா கூட எப்படி வெளியில இருக்கிறவன் வந்து எங்களோட புதுசாக வந்து சேர்றதுக்கு அவனுக்கு எப்படி தைரியம் பெறும்? அப்போ அந்த விஷயம் வந்து அங்கே அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு கஷ்டமான கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். என்ன, எங்களோட எப்பவுமே இருக்கக்கூடிய மாதிரியான சில நபர்களை வந்து எப்பவுமே தொடர்ச்சியாக இயக்குல வச்சிருக்க வேண்டியது. ஏன்னா அதை வச்சு தான் வெளியில இருக்கிறவனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கலாம் எங்களோட சேர சொல்லி. என் அரசியலை பொறுத்த வரைக்குமே தனியான்றது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. தனியாக அந்த ஒன் மேன் ஷோ சூப்பர்மேன் வேலையெல்லாம் எப்போ சரி வரும்னு சொல்லி சொன்னால், அது நீங்கள் விஞ்ஞானியாக இருந்தாலும் அல்லது வேறு மாதிரி ஏதாவது வேலை செய்ய தான் வந்து சரி வரும். அரசியலை பொறுத்த வரைக்குமே நீங்கள் 10 பேரோட சேர்ந்து இயங்கக்கூடிய அந்த ஆளுமையும் ஆற்றலும் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்குரிய எதிர்காலம் வந்து சரியா இருக்கும். இல்லையான்னு சொல்லி சொன்னால் என்ன வேகத்தில் வந்தீங்களோ அதே வேகத்திலேயே பேக் பண்ண வேண்டி வரும். இது வரலாறுல நிறைய பேருக்கு நடந்திருக்குது. இவருக்கு இது நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்படையில, ஆனால் நடந்துருமோன்ற ஒரு பயம் எங்களுக்கு இருக்குது. அதுதான் நாங்கள் அதை தெளிவுபடுத்தி சொல்லிக்கொள்கிறோம். இங்கே எக்கச்சக்கமான சிக்கல்கள் இருக்கின்றது. நீங்கள் ஆரம்பத்திலேயே பார்க்கலாம். இந்த 24, 25 வழக்கு அப்படின்னு சொல்கிற கூட வந்து நீங்கள் வடிவ யோசிச்சு பாருங்க. ஒரு கமிட்டி இருக்குது, ஒரு கட்சியின் அமைப்பு இருக்குது, கமிட்டி இருக்குது, அட்வைஸ் பண்ணதுக்கு 10 பேர் இருக்கிறோம்னு சொல்லி சொன்னாலே இந்த 25 வழக்குமே வந்திருக்காது. 25 வழக்குமே வந்திருக்காது. விளங்குதா? சரி, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னே 4-5 வழக்கு வந்துட்டேன்னு சொன்னாலும் கூட மிச்ச வழக்கு எதுவுமே வந்திருக்காது. ஆனால் தொடர்ச்சியாக வழக்கு வந்து கொண்டிருக்கிறது காரணமே என்னன்னு சொல்லி சொன்னால் தனித்து செயல்படுறது தான். அதை இன்னொரு பக்கமாக நாங்கள் என்ன சூப்பர் ஹியூமன் சொல்லி சொல்லிக்கிறோம். என்னண்டா மக்கள் தூக்கி வச்சு ஆடினோம் என்ன, அவர் ஒரு ஆளாலே எல்லா வேலையும் செய்வார் அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி அவரை வந்து இன்னும் அதிகமான பிரச்சனைகளை மாட்டி அவரை வந்து என்ன ஓகே பிரச்சனை இருக்கிற வரைக்கும் தான் நான் சூப்பர் ஹீரோ அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு படம் மாதிரி சினிமான்னு சொல்லலாம். என்ன பிரச்சனை இருந்தால் தான் ஹீரோக்கு மதிப்பு, எவ்வளோக்கு பிரச்சனை கூடுதோ அவ்வளோ ஹீரோக்கு மதிப்பு கூடும். ஏன்னா அந்த பிரச்சனை அவ்வளோத்தையும் வந்து ஹீரோ தான் வந்து தீர்த்து வைக்கணும். அதான் மக்கள் அப்படித்தான் மக்கள் நம்புவார்கள்னு. அப்போ அந்த ஒரு இதுக்குள்ள வந்து இவர் அந்த யூனிவர்ஸுக்குள்ளே இவர் சிக்கிட்டாருன்னு கூட சொல்லிக்கலாம். அதுதான் வந்து இன்னும் அதிகமாகி கொண்டு போகுது. பார்க்கலாம் இது எப்படி போய் வந்து முடிய போகும்னு சொல்லி எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனால் உடனடியாக இப்போ எல்லாத்தையும் சொல்லி எங்கண்ட மக்களுடைய அந்த நம்பிக்கையில வந்து தேவையில்லாமல் உடைக்கிறத நாங்கள் வந்து விரும்பல. ஆனால் திருப்பியும் சொல்கிறோம், அரசியல் என்றது வந்து 4 பேர் சேர்ந்து செய்கிற விஷயம். எங்களால் சேர இல்லாதன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தனிப்பட்ட, அது நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் எவ்வளோ பெரிய ஆளுமையாகவும் இருக்கட்டும், உங்களுக்கு எவ்வளோ அறிவும் இருக்கலாம், அதெல்லாமே நீங்கள் எத்தனை தியரியும் படிச்சிருக்கலாம். ஆனால் உங்களால் 4 பேரை சேர இல்லான்னு சொல்லி சொன்னாலோ இல்லை சேர்ந்து இயங்குற தன்மை உங்களுக்கு இல்லை என்றால் அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து அது சூனியமான ஒரு இடத்துக்குலாம் வந்து சூனியத்துக்கெல்லாம் வந்து வச்சிருக்கும். அதுதான் இங்கே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், இவர் வந்து அடுத்த கட்டம் சரியான நபர்களை சேர்த்து கொண்டு போய் அந்த எங்கண்ட நாங்கள் சொல்கிற விஷயத்தை பொய் என நிரூபிக்கிறாரா அப்படின்றத பார்த்துக்கொள்வோம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட தகவல் இருந்தால் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.